Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசிர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 49வது அதிகாரம் 5வது வசனத்திலே, என் தேவன் எனக்கு பெலனாய் இருப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மிகுந்த பாரத்தோடு இந்த வார்த்தையை சொல்லுகிறான். என்ன காரணம்? இஸ்ரவேல் ஜனங்கள் மனம் திரும்பவில்லை. இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஏசாயா தன்னுடைய பாரத்தை எல்லாம் மனதில் வைத்து, கர்த்தர் என்னை ஒரு அம்பை போல வைத்திருக்கிறார், அதனாலே கர்த்தருடைய சமூகத்திலிருந்து புறப்பட்டு போகிற நான் இந்த நாட்களிலே அவர்களோடு என்ன பேசுவேன் என்று சொல்லி கேட்கிற போது, நீ பேசு, நீ அவர்களிடத்தில் பேச வேண்டியதை உன்னுடைய நாவிலே வைக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து அனுப்பினார். ஆனால் இஸ்ரவேலோ மனம் திரும்பவில்லை, யாக்கோபின் பிள்ளைகளோ மனம் திரும்பவில்லை. இப்படி மிகுந்த பாரத்தோடு இருந்து அநேக நாட்கள் இந்த நாட்களை இருதயத்தில் இந்த பாரத்தை வைத்துக் கொண்டிருக்கிற ஏசாயா பலமிழந்து போனவனை போல இருக்கிறான், சுகமிழந்து போனவனை போல இருக்கிறான், ஆசீர்வாதம் இல்லாதவனை போல இருக்கிறான், மிகவும் மெலிந்தவனை போல இருக்கிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனாலும் என் தேவன் எனக்கு பலனாயிருப்பார். என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு காரியத்தை நான் இஸ்ரவேல் மக்களுக்காக சொன்னாலும், தீர்க்க தரிசனமாய் உரைத்தாலும், அவர்கள் கேளாமல் போனாலும் கர்த்தர் எனக்கு பலனாயிருப்பார் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை அங்கே கனம் பண்ணுகிறான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க உங்க பிள்ளைகளுக்கோ உங்க சொந்த பந்தங்களுக்கோ நண்பர்களுக்கோ சிநேகிதர்களுக்கோ நல்ல அறிவுரைகளை வழங்கலாம், நல்ல காரியத்தை சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் கீழ்ப்படியாத பிள்ளைகளை வைத்து என்ன செய்வது? வணங்கா கழுத்துள்ள பிள்ளைகளுக்காக மனபாரப்பட்டு, சங்கடப்பட்டு, கவலைப்பட்டு, வேதனைப்பட்டு மெலிந்து பலனற்று போயிருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களோடு தான் பேசுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு பலனாயிருப்பார். இந்த அருமையான காலை வேளையில கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும். நீங்கள் யார் நிமித்தமாய் பலவீனப்பட்டிருந்தாலும், யார் நிமித்தமாய் சோர்ந்து போயிருந்தாலும், இந்த நாட்கள்ல பலனற்றவனை போல நீங்க காணப்பட்டாலும் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரே இன்றைக்கு உங்களுக்கு எல்லாவற்றிலும் பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். உங்களுடைய பலன் கர்த்தருடையதாய் இருக்கும். நீங்க செயல்பட வேண்டிய எல்லா காரியத்திற்கும் அவர் உங்களுக்கு பலனாயிருந்து உங்களுக்கு செயல்படுவார். மாம்சமோ பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலே எதை குறித்து வேதனைப்பட்டு மன சங்கடப்பட்டு இந்த நாட்களில் பலவீனம் அடைந்திருக்கிறீர்களோ அதை விட்டு தள்ளுங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார். உங்க சோர்வுகளை கர்த்தர் மாற்றுகிறார். இந்த நாளிலே நீங்க கர்த்தருடைய பலனிலே நிரம்பி இருக்க போகிறீங்க. இந்த காலை வேளை கர்த்தர் உங்களை பலப்படுத்தி இருக்கிறார். நீங்க நன்மையான காரியங்களை செய்ய போறீங்க. உங்களுக்கு திராணி உள்ள மட்டும் நன்மையானதை செய்யுங்க, பலத்தோடு செய்யுங்க.
கர்த்தர் உங்களுக்கு வல்லமையான காரியத்தை செய்வார். நீங்க ஒருவேளை வயதாய் இருக்கலாம், மூப்பின் காரணமாய் பலவீனம் வந்திருக்கலாம், எந்த சூழ்நிலையிலும் உங்களை யாரும் மதிக்காத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்நாள் முழுசும் கர்த்தர் உங்களுக்கு பலன் தந்து, சுகம் தந்து, ஆரோக்கியம் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க கவலைப்படாதீங்க. என் தேவன் எனக்கு பலனாய் இருப்பார் என்று சொல்லி ஏசாயா சொன்ன வார்த்தையை நினைவு கூறுங்க. உங்க இருதயத்திலே அதை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை தாங்கி வழி நடத்துவார். உங்களுடைய பலன் தேவனுடையது. அதை மறந்து போகாதபடிக்கு என் கர்த்தர் எனக்கு பலனாய் இருக்கிறார் என்று சொல்லி இன்னைக்குள்ள காரியங்கள் எல்லாம் வல்லமையாய் செய்து முடிங்க. கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குறைவுகள் எல்லாம் மறைந்து போகும். நீங்க நிறைவான பாத்திரமாய் இருப்பீங்க. இந்த நாளிலே உங்க கவலை, கண்ணீர், துக்கம் எல்லாம் உங்களை விட்டு கடந்து போகும். தேவ ஆசீர்வாதம் உங்களை நிரப்பும். கர்த்தருடைய பலன் உங்களை நிரப்பி பரிபூர்ணப்படுத்தும். நீங்க கவலைப்படாதீங்க. ஓகேவா? கர்த்தருடைய சமாதானம் உங்களை நிரப்ப போகிறது. இன்னைக்கு சந்தோஷமாயிருங்க, உற்சாகமாயிருங்க. எல்லா தேவையற்ற கிரியைகளை தூக்கி வீசிட்டு நீங்க கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கிறதுக்காக முயற்சி பண்ணுங்க. கர்த்தர் இந்த நாளிலே அபரிவிதமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதத்தை எவனாலையும் எடுத்து போட முடியாது. தேவனுடைய கிருபை உங்களை வல்லமையாய் தாங்கும், காத்துக்கொள்ளுவார், ஆசீர்வதிப்பார், குறைகள் எல்லாம் மாற்றுவார். நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளாய், ஆனந்த களிப்புள்ள பிள்ளைகளாய் இந்த நாள்ல இருங்க. தேவ சமாதானம் உங்களை நிரப்பும். கர்த்தருடைய பலன் இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாய் கிடைக்கும். கர்த்தருடைய கிருபையினாலே நீங்க மகிழ்ந்திருங்க. காத்துக் கொள்ளுவார், ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். சந்தோஷமாயிருங்க. God bless you. ஓகேவா? ஆமென், ஆமென், ஆமென்.